இல்லாமல் தேவலோகத்துக்கு வந்த காரணம் என்ன?
நாட்டியம் எனக்காகவே ஏற்பாடு செய்தீர்கள்.
ஆமா, முடிந்தது.
நாட்டியம் சிறப்போடு இருந்தது. ஆனால் குறை என்பது காணவே முடியாது. ஆனால் தேவலோகம் இன்னும் சற்று நேரத்தில் ஆபத்தில் மூழ்கப் போகிறது.
என்ன சாமி உரைக்கின்றீர்கள்?
உண்மையை சொல்கிறேன்.
ஆபத்த அப்படி என்ன யாரால் ஆபத்து?
ஆமா, யாரால் ஆபத்து, எப்படி ஆபத்து தெரியுமா?
ஆம், சொல்லுங்க சுவாமி.
உதயகிரி விஜயகிரி ஆண்டு வரக்கூடியவர்கள்.
இந்த இனிவெளியிலே பால்கார் அப்பாசாமி அவர்கள் இந்த வன்னி
ஐயா, உதயகிரி அஸ்தமகிரி ஆண்டு வரக்கூடியவர்கள் கண்டன் கார்கோடுகின்ற அரக்கர்கள் தோன்றி இமாச்சலம் சென்று ஈசனை கோரி அரிய பெரிய தவம் செய்ய புறப்பட்டிருக்கிறார்கள்.
சொல்லுங்க சுவாமி.
அவர்கள் வரத்தை பெற்றுவிட்டால் முதல் ஆபத்து யாருக்கு?
அதற்கு அதற்கு நான் என்ன செய்ய வேண்டும்? எனக்கு தான் முதல் ஆபத்து.
உங்களுக்கு தானே ஆபத்து.
ஆமா,
ஆனால் உங்களுக்கு ஆபத்து வரலாமா?
வரக்கூடாது.
வரக்கூடாதென்றால் தகுந்த மார்க்கம் நான் உரைக்கிறேன்.
சொல்லுங்க சுவாமி.
எப்படி தெரியுமா?
எப்படி?
தவத்தை செய்து வரத்தை பெற்றுவிட்டால் அழிக்க ஒருவருமே கிடையாது. அவர்கள் வரத்தை பெறவே கூடாதென்றால் என்ன செய்ய வேண்டும் தெரியுமா?
அதுக்கு நான் என்ன செய்ய வேண்டும்?
தற்போதைய நாட்டியமாறரை அங்கு அனுப்ப வேண்டும். செய்கின்ற தவத்தை கலைத்து விட்டால் வரம் பெற முடியாது. வரம் பெறாவிடில் தங்களுக்கும் ஆபத்து கிடையாது.
எவ்வளவுதானே?
எப்படி? ஐயப்ப மணிகண்டன், ஐயோ மணிகண்டன். தவத்தை கலைத்து விடுவார்கள். தவத்தை கலைத்து விட்டால் வரம் பெறவே முடியாது. நீங்கள் சந்தோஷமாக வாழலாம்.
எவ்வளவுதானே?
நான் வருகிறேன்.
சென்று வாருங்கள்.
உங்களை நான் உரைத்து விட்டு செல்லட்டுமா?
நாட்டிய மாதர்களே,
சுவாமி,
நாட்டியமாதர்களே, தேவலோகத்திற்கு ஆபத்தம்மா ஆபத்து.
சுவாமி, எதற்காக அழைத்தீர்? என்ன தேவலோகத்துக்கு ஆபத்தா?
ஆமா, கண்டன் கார்கொண்ட அரக்கர்கள் தோன்றி வரத்தை பெற்ற புறப்பட்டிருக்கிறார்கள்.
என்ன உரைக்கிறீர் சுவாமி?
வரத்தை பெற்றுவிட்டால் முதல் ஆபத்துக்கு யாருக்கு ஆபத்து வரவே கூடாது.
தேவலோகத்துக்கு ஆபத்து.
அதனால் இப்போது நீங்கள் புறப்பட்டு அந்த கண்டன் கார்கோடுகள் செய்யும் தவத்தை கலைக்க வேண்டும்.
அப்படியா?
ஆமா, நீ கலப்பியா?
ஆகட்டும் சுவாமி. ஆ, கண்டிப்பா.
பார்க்கும்போது தெரியுது நீ கலைப்புன்னு.
ஆவது பெண்ணால், அழிவது பெண்ணால், சாவது பெண்ணால், சகலமும் என்ன? நீங்க வேலை காட்டுங்க, நாங்க வேலையிலேயே முழுங்குவோம்.
ஏமா, நீ முழுங்குவன் தெரியும், ஆனா நீ கலைப்ப.
ஆ ஆ.
ஆனா இவ கலைப்பாளா தெரியலையே.
சாமி, இவங்க கலைக்கலன்னு வச்சுக்க பெருசாயிடும்.
அது நீங்க வேற.
தவ தவ பெருசாயிடும்.
ஏமா, நீ கலைப்ப?
சுவாமி, நானா சந்தேகமா இருக்கா?
ஏற்கனவே கலைச்ச மாதிரி தான் இருக்குது.
இப்ப நான் நீ கலைக்கலாம், உன்னை கலைக்கிடுவான்.
சுவாமி, என்ன இது?
இல்லை இல்லை, தவத்தை கலைப்பால் நன்றாகவே தெரிகிறது எனக்கு. சரி, புறப்பட்டு தவத்தை கலைத்து விட்டு வாருங்கள்.
ஆகட்டும் சுவாமி.
சென்று வாருங்கள்.
காக்கும் தக்க சமயத்தில் நிலை நாட்டும். தர்மம் தலை காக்கும் தக்க சமயத்தில் நிலை நாட்டும். ராஜா தர்மம் எங்கள் ராஜா என்ன ரொம்ப போச்சு? இந்த தாத்தா என்ன ரொம்ப போச்சு கடவுளே? ஒரு சாமி என்ன ரொம்ப போச்சு? குதிரை குதிரை குதிரைண்ணா குதிரை. இன்னும் திருவாளர் ராஜா, ராஜா தானே ஐயா பேரு? ஆ, சூர்யா ஹோட்டல் ஐயா ராஜா அவர்கள் இங்கே பாருங்க, ஒரு பத்து பேர் மேல காசு கொடுத்து என்ன அம்பா போச்சு. அவர்கள் இங்கு ரூபாய் ஆயிரம் ரூபாய் வாரி வழங்கியிருக்கிறார்கள். அவர்கள் பல்லாண்டு வாழ வேண்டும். அவர் ஆயிரம் கொடுத்தார், நாளைக்கு ரெண்டாயிரம் ரூபாய் கடவுள் எப்படின்னா கொடுத்துடணும்னு வேண்டிக்கிறோம். நன்றி தெரிவித்து நன்றி நன்றி நன்றி.
வாடா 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 வாடா.
அண்ணா,
வந்து விட்டோம் இமாச்சலம்.
ஆமாங்க.
இப்ப ஈசனை பேர் மருவத்தில் வரப்போகிறேன். எனக்கு சர்வ ஜாக்கிரதையாக காவல் இருக்க வேண்டும்.
டேய்
ராஜா மாமா அவர்கள் வழங்கியிருக்கிறார்கள். நன்றி தெரிவிக்கிறோம். ஆ சரி,
டேய், இமாச்சலத்தில் ஈசனை கோரி கருதவம் புரிய போகிறார் அண்ணன். ஆனால் தேவர்கள் சூழ்ச்சிக்காரர்கள் ஏதாவது சூழ்ச்சி வேலைகள் செய்தாலும் செய்வார்கள்.
சூழ்ச்சிக்காரர்கள் சர்வ ஜாகிரதையாக காவல் புறப்பாடு.
காவலுக்கு புறப்படு.
ஓம் நமச்சிவாய நமக.
ஓம் நம சிவாய.
என்ன நடந்து நடந்து காலெல்லாம் வலிக்குது, எங்கேயும் கரெக்ட் தெரியவில்லையே.
ஓம்
ஓம் சிவசிவா சிவசிவா
ஓம் சொம்பு மகாதேவா,
சம்போ மகாதேவா.
சொம்பு மகாதேவா. முதலில் விநாயகரை துதிக்க வேண்டும். கோமர விநாயகா, துர்காத விநாயகா, பீமதண்ட விநாயகா, ஏகர விநாயகா, உத்தண்ட விநாயகா, பாசபாணி விநாயகா, சித்தி விநாயகா, முத்தி விநாயகா, லம்போதர விநாயகா, சுரசரங்கல விநாயகா, சரசரங்கல விநாயகா, உஸ்மாண்ட விநாயகா, கொண்ட விநாயகா, கொசமங்க கஜ விநாயகா, வடகால நீக்கி முக நோக்கி அமர்ந்த ஓம் சூரிய சந்திர கோடி பிரகாசம் ஓம் அல்லாத கணபதி, துண்டி கணபதி, குண்டி கணபதி, வக்கரந்த கணபதி, ஏ ரம்ப கணபதி, கணநாத கணபதி, வக்ராச கணபதி, விக்னேஸ்வர கணபதி, பாலபுத்திர கணபதி, கணாதன கணபதி, வடகால நீக்கி முகுந்த முன்னோக்கு விநாயகா.
துண்டு.
விநாயகரை துதித்து விட்டோம். அடுத்தபடியாக அம்மனை துதிக்க வேண்டும். கோல வீழி அம்மா, ராககாளி அம்மா, பாளைய தாய் அம்மா, பங்காரு மாறி முத்துமாரி அம்மா, பத்ரகாளி அம்மா, முண்டக்கண்ணி அம்மா, எங்க சென்னியம் குங்கும கோடல மஞ்சள் நீராடி செந்தூரது வாணி சிங்கார ரூப அன்னை விசாலாட்சி சௌடாம்பா விருப்பாச்சி சுந்தர நீலிய சௌந்தரமாய் அள்ளியம்மா எங்க செல்லியம்மா எங்க கள்ளியம்மா எங்க கொல்லியம்மா, அடி அங்காளம்மா, அடி முப்பாட்டம்மா, அடி ஒப்பாட்டம்மா, அடி சிங்காரி மும்மாரி ஜாம்பாரி கும்பாரி சிங்காரி கும்பாரி ஜாம்பாரி கும்பாரி ஆதி பராசக்தியே. நான் ஆசைப்பட்ட பொண்ணு பேரு மோனிஷா, காதலிச்ச சீரிசா, விட்டு கலக்கலிசா. நான் ஆசைப்பட்ட பொண்ணு பேரு மோனிஷா, காதலிச்ச சீரிசா, விட்டு கலக்கலிசா. காதல போட கம்பாலு இல்லை வாங்கி கொடுக்கணுமே, மூக்குள்ள போட மூக்குத்தி இல்லையே வாங்கி கொடுக்கணுமே. கைத்துக்கு தேவை காசேன்னு கேட்ட வாங்கி கொடுக்கலையே, மடியேந்தி பிச்சை கேட்கிறேன் அம்மா மறுவாழ்வு உன்னை கேட்கிறேன். நான் ஆசைப்பட்ட பொண்ணு பேரு மோனிஷா, காதலிச்ச சீரிசா, விட்டு கலக்க அலிசா. அம்மனை துதித்து விட்டோம். சுப்பிரபாதம். கௌசல்யா சுப்ரபா ராம பூஜா பிரந்தா பரமத்தடி கௌசல்ய மங்களம் குரு புத்திஷ்ட புத்திஷ்ட கோவிந்த புத்திஷ்ட, அதுக்கு மேல தெரியாது புத்திஷ்ட கோவிந்தனை. சுப்பிரபாதம் பாடிவிட்டோம். அடுத்தபடியாக பரிசுத்தாவின் பேராலே ஆமென்.
அட பாவி,
ஜபித்து ஆண்டவரே அத்திஷ்ட ஆண்டவரே, ஆண்டவர் நம்மோடு இருப்பாராகி, ஆண்டவர் நம்மோடு இருப்பாராகி. அத்திஷ்ட மரியாதை இயேசு கிறிஸ்துவின் மாதாவே புத்திஷ்ட அல்லாஹ் அக்பர் கல்லா
சொல்றேனா? அட பாவி டேய்,
அல்லாஹ் இல்லல்லாஹ். உன் சாமியே சரணமையப்பா, உன் சாமியே ஐயோ எப்பா, ஓம் அதோ மன பிரியனே
என்னடா பாவி டேய், யாரா டேய், என்ன ஒரு தெய்வத்தோட உரத்துல போல இல்லையா?
அங்காள பரமேஸ்வரி ஓ ஆதிபரா சூதியே சரி ஆதிபரா சக்தியா. இப்போது தவத்தில் அமர வேண்டும். எல்லாரும் அமைதியா இருந்து கேளுங்கள்.
ஆமா.
ஓம் நம் சிவாய.
ஐயா.
நமச்சிவாயாவா?
பெண்கள் வாடியே எனக்கு பிடிக்காது. ஜெய் ஆஞ்சநேயன், ஆஞ்சநேயன் பக்தன்.
பெண்கள்
ஓம் ஜெய் ஆஞ்சநேய, ஆஞ்சநேய பக்தன், ஆஞ்சநேய பக்தன்.
என்னங்க எழுந்துருங்க. நீங்க பாடின பாட்டுல உங்க மேல மலங்கி விழுந்துட்டேங்க நானு.
அரே ஓ ஜெய் ஆஞ்சநேயா.
இந்த இனிவெளியிலே கொடுக்கும் உயர்ந்த உள்ளம் படைத்த ஐயா மனமார்ந்த நன்றி நன்றியினை தெரிவித்தோம். நன்றி.
ஏண்டி ஊர்வசி, டேய் வாடி.
என்னங்க? ஆ
என்னடி அமைதியா இருக்கிற?
இவன் ரெண்டு பேரும் எழுந்துக்கவே மாட்டேங்கிறாங்களே, என்னதான் பண்றது?
ஆடி பாடி மழைக்கு வரண்டி.
அப்படியா?
ஆமா.
ஓம் கிரீம் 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 cream.
அட என்னாத்த செல்வேனுங்கோ வடுமாங்கா ஊருதுங்கோ.
வட்டுமாக உருட்டுங்கோ, வட்டுமாக உருட்டுங்கோ, தைசாது ரெடி பண்ணுங்கோ.
அட என்னாத்த சொல்வேனுங்கோ வடுமாங்கா ஊருதுங்கோ, வடுமாங்கா ஊரட்டுங்கோ, தயிர் சாதம் ரெடி பண்ணுங்கோ.
மாமா எட்டி எட்டி முதலாமா பத்து மாடி மொட்டை மாடி முதலாளி
கிட்டவாடி. அட என்னாத்த சொல்வேனுங்கோ வடுமாங்கா ஊருதுங்கோ, வடுமாங்கா ஊருட்டு தயிர் சாதம் ரெடி பண்ணுங்கோ. குமாங்குத்தி லேடி.
கமகர வாடி கமகர தாடி நீ குத்தி போடி, நீ பார்த்த கோளாரிடா, நான் பார்த்து பாவாரிடா. என்ன சுமதாண்டியா அந்த சுமையத்தை நான் தாங்கவா? அட பாவாட பூவாட பூவுக்கும் தேவாட அம்மா உங்க அம்மா நான் சேர்த்து வைப்பாளா? சும்மா சும்மா நான் செஞ்சுட்டாளா?
அட என்னாத்த சொல்வேனுங்கோ வடுமாங்கா ஊருதுங்கோ, வடுமாங்கா ஊரட்டுங்கோ, தயிர் சாதம் ரெடி பண்ணுங்கோ.
வச்சு வச்ச சோடா நீ குடிச்சு புட்டு போடா, வச்சு வச்ச வீடா சவக்க வச்சு தாடா. உடைச்சு வச்ச சோடா நீ குடிச்சு புட்டே போடா.
மேல மேல உட்காரு.
அடிச்சு வச்ச வீடா சவக்க வச்சு தாடா. ஒழுங்கான பூவாசனா நீ தாத்தா உன்னாசனா.
ஓம் நமச்சிவாய நமக.
அடே உண்டாட்டி பாவாடா, பாவாடை பூவாடை பூவும் தேனோட உங்க அம்மா சேர்த்து வைப்பாளா? சும்மாட சும்மாட கட்டிட்டாளா?
என்னத்த சொல்வேனுங்கோ, வடிமாங்கா உருதுங்கோ, வடிமாங்கா உருட்டுங்கோ, தயிர் சாதம் ரெடி பண்ணுங்கோ.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி பராசக்தி ஓம் சக்தி. ஆ ஜெய் ஆஞ்சநேயா ஜெய் ஆஞ்சநேயா ஜெய் ஆஞ்சநேயா ஜெய் ஆஞ்சநேயா ஆஞ்சநேயா என்னை விட்டு ஆஞ்சநேயா ஆஞ்சநேயா என்னை விட்டு ஆஞ்சநேயா என்னை விட்டு ஆஞ்சநேயா. அரோகரா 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 அரோகரா.
என்னங்க?
உன் சாமியே சரணமையப்பா, உன் சாமியே சரணமையப்பா.
ஹாய்,
கோவிந்தா ஏழுமலையானே வெங்கட பெருமாளே கோவிந்தா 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 கோவிந்தா. ஐயோ ஐயோ, ஆ எனக்கு பிடிக்காது.
அவங்க எல்லாம் இங்கே இருக்கிறாங்க. எழுந்துக்க மாட்டியா? எழுந்துக்க மாட்டியா?
ஏண்டி ஊர்வசி, என்னடி செய்யற?
பெண்கள் வாடி எனக்கு பிடிக்காது.
அவங்க பெண்கள் வாடையே பிடிக்காது பிடிக்காதுன்னு சொல்றாங்க.
என்னடி இது? இவ்வளவு நேரம் ஆடிய பாடியும் திரும்பி பார்க்கவில்லையடி.
அங்க பார்த்தாயா, ஏதோ இரைச்சல் சத்தம் கேக்குது.
ஆமாடி, யாரும் தெரியல.